அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புதன்கிழமை பசுவிற்கு இந்த ஒரு பொருளை கொடுங்கள், அடகு வைத்த நகையை மீட்கலாம், கடன் தீர்ந்து செல்வ வளம் பெருகும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட என்ன ஒரு உணவை நாம் பசுவிற்கு கொடுக்கணும், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. புதன்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை நாம் வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடகு வைத்த நகையை திரும்ப மீட்கலாம். அப்படி மீட்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் பெருமாள் நம்மளுக்கு உருவாக்கி கொடுப்பார். நம்மள நிறைய பேர் ஏதாவது ஆசையாக ஒரு 2 பவுனோ ஒரு 4 பவுனோ தான் வச்சிருப்போம். அதையுமே கொண்டு போய் அவசர தேவைக்காக நம்ம அடகு கடையில் கொண்டு போய் வச்சிருப்போம், இல்லை பேங்க்ல கொண்டு போய் வச்சிருப்போம். இப்படி நம்மளுடைய நகைகள் அடமானத்திற்கு சென்று அதை மீட்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். வட்டி கட்டுறதுக்கே எங்களால் முடியலம்மா, நாங்கள் எப்படி நகையை வந்து மீட்பது, அவ்வளவுதான், இனி இப்போ நகை விற்கிற நிலமையில வேற நாங்கள் புதுசாக நகை வாங்குறதுக்கு வழியே கிடையாது, இருக்கக்கூடிய நகையவாவது நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்குமே ரொம்ப திண்டாட்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 2 விஷயங்களை நாளைய தினம் புதன்கிழமை செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் அடகு வைத்த நகையை மீட்பதோடு கடன் தீர்ந்து ஒரு செல்வ வளத்தை உங்களுக்கு கொடுக்கும். புதன்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டிற்கு பெருமாள் கோவில் அருகில் இருக்கும் இல்லைங்களா, அந்த பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலைகள் வாங்கி பெருமாளுக்கு சாத்திட்டு 2 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரசாதமாக வந்து பார்த்தீங்கன்னா துளசி இலைகளை தான் நம்மளுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல இல்லைன்னா நகை வைக்கக்கூடிய இடத்துல அந்த துளசி இலைகளை வந்து வச்சிடுங்க. இப்போ நாளைய தினம் புதன்கிழமை நீங்கள் போறீங்க அப்படின்னா அந்த துளசி இலைகள் அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் அதை நீங்கள் எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். காஞ்சாலும் பரவாயில்ல, அந்த துளசி இலைகள் வந்து 1 வீக் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு அடுத்தது புதன்கிழமை நீங்கள் கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு போவீங்க இல்லைங்களா, அப்போது நீங்கள் அங்கே தரக்கூடிய அது பெருமாள் துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து இந்த பழைய இலைகளை வந்து நீங்கள் எடுத்து கல்படாத இடத்துல போட்டுட்டு புதிய இலைகளை நீங்கள் மாற்றிக்கலாம். இப்படி ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சார்ந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். தீர்க்கவே முடியாத, கட்டவே முடியாத அடகு வைத்த நகைகளையும் நீங்கள் மீட்கலாம். அதற்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்து இப்போ நாளைக்கு புதன்கிழமை நம்ம வந்து பசுவிற்கு இந்த பொருளை கொடுக்கணும்னா இன்னைக்கு இரவு செவ்வாய்க்கிழமை இரவு பாசி பருப்பை வந்து நம்ம ஊற வைக்கணும். ஏன்னா அது வந்து அப்படியே நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலும் பசுமாடால் சாப்பிட முடியாது. நல்லா ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்ல அந்த இரவு முழுவதும் ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கும். புதன்கிழமை காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு அந்த ஊற வச்ச பாசி பருப்பை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அது கூட வெல்லம் கலந்து அதை இல்லை நாட்டு சர்க்கரை எது இருக்குதோ அதை கலந்து இது இரண்டையும் எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசு மாடுகளுக்கு அதை வந்து உணவாக கொடுங்க. இப்படி உணவாக நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் ஒரு ரூபா கூட மிச்சமில்லாமல் அது எல்லாமே தீர்ந்துவிடும். அடகு வைத்த நகையை நொடி பொழுதில் மீட்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கட்டாயம் புதன்கிழமை அன்று இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வாரம் செஞ்சுட்டு உடனே ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லாதீங்க. தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம டாக்டர் கிட்ட உடம்பு சரியில்லை அப்படின்னு போகிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, காய்ச்சல் சரியாகிற வரைக்கும் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரிஸ்கிரிப்ஷனில் ஒரு 1 வீக்குக்கு உண்டான மருந்து மாத்திரைகளை வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க. நீங்கள் இதை எடுத்தும் சரியாகலைங்கிற பட்சத்தில் நீங்கள் மறுபடியும் வாங்க, பிளட் டெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம உடம்பு சரியாகிற வரைக்கும் நம்ம மருந்து மாத்திரைகள் எப்படி எடுத்துக்கொள்கிறோமோ நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும் வரைக்கும் இந்த மாதிரியான எளிய விஷயங்களை கண்டிப்பாக செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் என்ன பிரச்சனைக்காக இந்த வழிபாட்டுகளை பரிகாரங்களை செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக தீரும். ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்து அங்கே கொடுக்கக்கூடிய துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து நீங்கள் நகைகள் வைக்கக்கூடிய இடத்துலையும் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வைங்க. பாசி பருப்பை நல்லா ஊற வச்சு வெல்லம் நாட்டு சர்க்கரை கலந்து உங்கள் கையால் பசுமாட்டுக்கு கொடுங்க. எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குதுமா, மாடு முட்டிடுமோன்னு எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிறவங்க கூட மாட்டுக்கு சொந்தக்காரங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு உங்கள் கையால் ஒரு முறையாவது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ வேணும்னா நீங்கள் அவங்க மாட்டுக்கு சொந்தக்காரங்க கிட்ட இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வாங்க. பாசி பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி அரை கிலோவோ 1 கிலோவோ கால் கிலோவோ வாங்கிக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம்.
ஏன் நாம புதன்கிழமை அன்று இந்த பாசிப்பருப்பை கொடுக்க சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு ஒன்றும் இல்லைங்க, பச்சை பயிறு தான். புதன்கிழமை புதன் பகவானுக்கு உகந்த ஒரு தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. அதை தோல் நீக்கி இரண்டாக உடைத்து வருகிறது தான் இந்த பாசிப்பயிறு. இந்த பாசிப்பயிரும் பச்சை பயிரும் ஒன்று தான். தோல் நீக்கிட்டு அதை ரெண்டாக உடைக்கப்பட்டது தான் பாசிப்பயிறு. அதனால் புதன் பகவானுக்கு உகந்த இந்த தானியத்தை புதன்கிழமையில பசுமாட்டிற்கு கொடுக்கும் பொழுது நகை சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இப்போ ஒரு சிலருக்கு எங்ககிட்ட நகையே இல்லைம்மா, அப்புறம் எங்க நாங்கள் அடமானம் வைக்கிறது, ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லாமல் நாங்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டே வாங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் தங்க நகைகள் வாங்குவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். ஏன்னா பசுவிடம் முப்பெரும் தேவியும் அதே மாதிரி 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் மகான்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். ஏன்னா முன்னாடி சரஸ்வதியும் உடம்பில் வந்து பார்வதியும் அந்த வால் பகுதியில் வந்து லட்சுமி தேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால பசுவிற்கு வந்து நம்ம அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப மகாலட்சுமி மட்டும் இல்லைங்க, நம்ம முப்பெரும் தேவியரினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும் பொழுது கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகள், நகை சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பா அமையும். நம்பிக்கையோடு நாளைக்கு புதன்கிழமை இதை செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்பொழுது நிச்சயம் உங்களுக்கு அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பா கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முழு மனதோடையும் நம்பிக்கையோடையும் நீங்க செய்யுங்க. அப்பதான் அதோட முழு பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 1% சந்தேகம் இருந்தா கூட நீங்க வந்துட்டு அதை செய்ய வேண்டாம். கண்டிப்பா அது பலனளிக்காது. நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.